IPL 2025ல புது ரூல்ஸ் வந்தாச்சு. பந்துல எச்சில் தொடலாமா? வைடுக்கு டிஆர்எஸ் இருக்கா? வாங்க பார்க்கலாம். இந்த சீசன்ல சில புது விதிமுறைகளை போர்ட் ஆஃப் கிரிக்கெட் கொண்டு வந்திருக்காங்க. முதலாவது, பந்துவீச்சாளர்கள் பால் ஷைன் பண்ண எச்சில் பயன்படுத்தலாம். கொரோனா காலத்துல தடை செய்யப்பட்டிருந்த இந்த முறை இப்போ திரும்ப கொண்டு வந்திருக்காங்க. This will help the ball swing well. அடுத்தது, பனி பெய்யறப்போ பால் நனைஞ்சிட்டா பந்து வீசுற அணி 10 ஓவருக்கு பிறகு ஒரு புது பால கேட்கலாம். ஆனா அந்த பால் பழைய பால் மாதிரியே தான் இருக்கும். இது ரெண்டாவது இன்னிங்ஸ்ல பந்து வீசுறவங்களுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மூணாவது முக்கியமான விஷயம், இனிமே வைட் பால்ஸுக்கும் டிஆர்எஸ் கேட்கலாம். அம்பையர் வைட் சொன்னாலும் சொல்லாட்டாலும் பேட்ஸ்மேனோ இல்ல பந்து வீசுற கேப்டனோ டிஆர்எஸ் ரிவ்யூ பண்ண முடியும். இது ரொம்பவே முக்கியமான மாற்றம். அது மட்டும் இல்லாம சூப்பர் ஓவர்லயும் சில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இனிமே ஒரு டீம் ஜெயிக்கிற வரைக்கும் சூப்பர் ஓவர் போய்கிட்டே இருக்கும். ஆனா அத ஒரு மணி நேரத்துல முடிக்கணும்னு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. இந்த புது ரூல்ஸ்லாம் IPL 2025 ஆட்டத்தை இன்னும் விறுவிறுப்பாக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.